بسم الله الرحمن الرحيم.
கத்தம் உணவு வீட்டில், அதாவது கத்தம் பாத்தியான்னு சொல்லுவோமா இல்லையா, அந்த கத்தம் பாத்தியா அந்த உணவு வீட்டில் அங்கு இருக்கும்போது அங்குள்ள உணவு வீணாகிவிடக்கூடாது என்பதற்காக அதை சாப்பிடலாமா என்ற ஒரு கேள்வியை ஒரு சகோதரர் கேட்டிருக்கிறார். இந்த கேள்வியை பொறுத்தவரையில் முதலாவது அவ்வாறான நிகழ்வுகளில் கலந்து கொள்வதற்கு நமக்கு அனுமதி இருக்கிறதா என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தராத இது ஒரு பித்ஆ, இது ஒரு வழிகேடு. ஒருவர் மரணித்து விட்டால் மரணித்தவருக்காக என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்தால் அவைகள் அவருக்கு அவருடைய கபருடைய வாழ்க்கைக்கு பயனளிக்கும், மறுமை வாழ்வுக்கு பயனளிக்கும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லிவிட்டார்கள். எனவே அந்த அடிப்படையிலே அவர்களுக்காக சதக்காக்கள், தான தர்மங்கள் செய்வது, அவர்களுக்காக பிரார்த்திப்பது, அதே போன்று அவர்களுக்காக நாம் ஹஜ்ஜை, உம்ரா போன்ற வணக்கங்களை நிறைவேற்றுவது, இப்படியான விஷயங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்திருக்கிறார்கள். அதற்கு மாறாக, அதாவது மூன்றாவது நாள், ஏழாவது நாள், 40 நாள் நியமித்து அந்த நாளில் அல் குர்ஆனை ஓதி அவர்களுக்கு ஹதியா செய்வது, அந்த நன்மைகளை அவர்களுக்கு சேர்ப்பது என்ற இந்த முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தரவில்லை. இப்படி ஒரு முறையை ரசூலுல்லாஹ் காட்டித்தரவில்லை. எனவே இது ஒரு பித்ஆ, இது ஒரு வழிகேடு. மன் அஹதஸ ஃபி அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன், முஸ்லிமிலே பதிவாக இருக்கிறது. எவர் நாம் ஏவாத ஒன்றை மார்க்கத்தில் புதிதாக உருவாக்குவார்களோ அது நிராகரிக்கப்படும். உண்மையில் இது ஒரு நன்மையான விஷயமாக இருந்திருக்கும் என்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு வழிகாட்டியிருப்பார்கள். சஹாபாக்களும் இதை செய்திருப்பார்கள். நபி சஹாபாக்களும் நன்மையிலே முந்திச் செல்பவர்கள். எந்த ஒரு நன்மையும் அவர்கள் விட்டு வைக்கவில்லை. அந்த அளவுக்கு நன்மையில் முந்திச் சென்றவர்கள் நிச்சயமாக இதை செய்திருப்பார்கள். எனவே சஹாபாக்களும் இதற்குரிய வழிகாட்டலை காட்டவில்லை என்பது இது மார்க்கத்தில் இல்லாது என்பதை நாம் மிக தெளிவாக புரிந்து கொள்ளலாம். ஏன்னா நபி தோழர்கள் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருந்தார்கள் என்றால் நிச்சயமாக அதை செய்திருப்பார்கள், நிறைவேற்றியிருப்பார்கள். எனவே அன்பிற்குரியவர்களே, அந்த அடிப்படையிலே இங்கே இது ஒரு பிதா, ஒரு பாவமான விஷயம், ஒரு பாவமான செயல் என்றால் ஒரு மூமினுடைய கடமை என்ன? நீங்கள் முஸ்லிமிலே பார்க்கலாம் இந்த செய்தியை. இந்த ஹதீஸை அபி பக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வழியாக வரக்கூடிய செய்தி. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், உங்களில் யாராவது ஒருவர் ஒரு பாவத்தை, அல்லாஹ்வுக்கு மாற்றமான ஒரு செயலை காணும் போது அவர் தனது கையினால் அதை தடுக்கட்டும், அதற்கு முடியாத பட்சத்தில் தனது நாவினால் தடுக்கட்டும், அதற்கு முடியாத பட்சத்தில் தனது உள்ளத்தால் அதை பாவம் என்று வெறுத்து ஒதுக்கட்டும். இதுதான் ஈமானில் கடைசி பகுதி என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே இதுதான் ஈமானிலாக பலவீனமான பகுதி. அப்படி இருக்கும்போது நாம் அதை நமது உள்ளத்தால் கூட வெறுத்து ஒதுக்கவில்லை என்றால் நமது ஈமானுடைய அந்த குறைந்த பகுதி கூட இல்லை என்றுதான் பொருள். எனவே இப்படியான ஒரு இடத்துக்கு, ஒரு மஜ்லிஸுக்கு நமக்கு போவதற்கு அனுமதி இல்லை. நாம் போய் அதை தடுக்கலாமா? தடுக்க முடியும் என்றால் தடுக்கலாம்.
அதற்கு சக்தி இருந்தால் செய்யலாம். நாம் அங்கு போய் அந்த உணவிலே கலந்து கொண்டு அதை சாப்பிட்டு விட்டெல்லாம் தடுக்க முடியாது. அது தடுப்பது என்பது அல்ல, தடுக்கக்கூடிய பொருள் அதற்கு வராது. எனவே அன்பிற்குரிய என் அருமை சகோதரர்களே, எனவே அந்த உணவு வீணாகிவிடும் என்று அப்படி உண்ணலாமான்ற கேள்விக்கே இடமில்லை. ஏன்னா அதுக்கு நீங்கள் போகிறதுக்கே உங்களுக்கு அனுமதி இல்லை. அனுமதி இல்லை என்கின்ற போது அந்த கேள்வி வராது. அப்படி நீங்கள் சென்று விட்டாலும் உங்களோட கடமை என்னென்று சொன்னால், இது கூடாது, இதை நீங்கள் இப்படி செய்கிறது பிழையானது, தவறானது என்று நீங்கள் அவர்களுக்கு உணர்த்த வேண்டுமே தவிர அதில் நீங்கள் கலந்து கொள்வதற்கு எந்த ஆதாரம் இல்லை. இமாம் நவவி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், அதாவது இப்படி இந்த ஜனாசாக்கள் நடந்த வீட்டிலே இப்படி மக்களை ஒன்று திரட்டி இந்த உணவை இப்படி சமைப்பது என்ற இந்த முறையை பொறுத்தவரையில் வஹுவ பித்ஆ, இது ஒரு பித்அத்தான செயல், இது அனுமதிக்கப்பட்ட செயல் அல்ல என்று அவர் ரவுதுத் தாலிபீன் என்ற தனது அந்த கிரந்தத்திலே குறிப்பிடுகிறார்கள். அதே போன்று ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்களும் சொல்கின்ற போது, இப்படி ஒரு ஜனாசா நடந்த வீட்டிலே உணவை தயாரித்து மக்களை அழைக்கக்கூடிய முறை என்பது வஹாதா கைரு மஷ்ரூ, இது மார்க்கத்தில் உள்ள ஒன்றல்ல. வைன்னமா ஹுவ பித்ஆ, இதை ஒரு பித்ஆ என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இதை நீங்கள் மஜ்மூல் ஃபதாவாவில் பார்க்கலாம். அப்ப எனவே அன்பிற்குரியவர்களே, இது ஒரு பித்அத்தான விடயம். இதிலிருந்து நாம் முழுமையாக விலகிக் கொள்ள வேண்டும். நமக்கு அவர்களை அந்த இடத்தில் அவர்களை தடுப்பதற்கு சக்தி இருந்தால் நாம் சென்று அதை செய்யலாம். இல்லை என்றால் நாம் உள்ளத்தால் வெறுத்து ஒதுக்கி நாம் அதிலிருந்து முழுமையாக விலகிக் கொள்வதுதான் அதில் உள்ள முறையாகும். அதுதான் மார்க்கம் காட்டிய வழிமுறை என்பதை இதற்கு பதிலாக கூறிக்கொள்கிறோம். அல்லாஹு ஆலம், அல்லாஹ் மிக அறிந்தவன்.